Hi friends, welcome to my channel. இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, நம்ம வந்து சாரியில் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா சாரீ வந்து சில பேர்த்துக்கு பத்தாமல் இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி பாலிஸ்டர் கலந்த கிளாத்து இப்போ அதுக்குன்னே தனியாக சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு மீட்ரு வாங்கி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மீட்ரு வாங்கி இது மாதிரி நம்ம சாரியோட மேலேருந்து நம்ம அதாவது இடுப்புக்கிட்ட சொருகுவோம் பாருங்கள், அங்கேருந்து அதோட லென்த்தை கனெக்ட் பண்ணிக்கிறணும். கனெக்ட் பண்ணிவிட்டு அதுலேருந்து மீதி பத்தாததுக்கு இது மாதிரி கிளாத் வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மேலே வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அதாவது பிசுறு வரும், அந்த இதை வந்து நம்ம லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு நம்ம மடிச்சு அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம அடிச்சிட்டோம் அப்படின்னா பிரியாது. ஏன் இந்த மாதிரி நம்ம லைனிங் வாங்கி தைச்சோம் அப்படின்னா நம்ம வந்து தண்ணி பட்டு என்ன செய்யும் வந்து, அதாவது துணி வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா சுருங்கிரும். இந்த மாதிரி பாலிஸ்டர் கிளாத் வந்து நம்ம வாங்கி ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா இதெல்லாம் அந்த ஓரளவுக்கு வந்து உழைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி கிளாத் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதை வந்து மேலே வந்து 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம மடிச்சு அடிச்சிடலாம். என்னால் வந்து சரியாக ஒரு 10-15 நாள் ஆச்சு என்னால் சரியாக வீடியோ போட முடியலை. ஏன் அப்படின்னா ஃபெஸ்டிவல்ஸ் டைம்ங்கிறதுனால நான் ரொம்ப பிஸி ஆகிட்டேன். ஸோ அதனால் என்னால் வீடியோ போட முடியலை ஃப்ரெண்ட்ஸ். இனி நான் வந்து டெய்லி வீடியோ போடுறேன், நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம சாரியும் நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கான கிளாத்தையும் இது மாதிரி, அதாவது நம்ம வேட்டி வந்து கைலி வந்து நம்ம மூட்டுவோம் பாருங்கள், அந்த மாதிரி மெத்தடை இதில் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நம்ம அந்த ஜாயின் பண்ணுறது வந்து பிரியாமல் இருக்கும். இப்போ அதை வந்து 1/4 இன்ச் அளவுக்கு ரொம்ப பொடிசாக மடிச்சுக்கோங்க. ஏன் அப்படி நல்லாவே மடிக்கலாம். இந்த மாதிரி சின்னதாக மடிச்சிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். இது மாதிரி மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரே அளவுக்கு நம்ம தச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ அந்த லைனிங்கை அதை அப்படியே திருப்பிட்டிங்கன்னா வெளியில் வந்து தெரியுது பாருங்கள். இதுக்கு மேலே நம்ம படிமான தையல்னு சொல்லுவோம் பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி கிளாத்துக்கு மேலே போட்டிங்க அப்படின்னா நீட்டாக இருக்கும். இதை நம்ம மேலேருந்து கீழே ஒரே அளவுக்கு தைச்சிட்டு வரலாம். இவன் நம்ம தைக்கிறதுல ஃபினிஷிங் தான் இதில் மெயின். ஏன் அப்படின்னா ஜாயின் பண்ணுறது ஈஸியாக நம்ம வந்து லேசாக ரெண்டு கிளாத்தையும் ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நம்ம தைக்கிறத வந்து நீட்டாக தைக்கிறதுல தான் இருக்குது. அது பார்க்குறதுக்கு வந்து நம்ம ஜாயிண்ட்டு கொடுத்துருங்கோங்கிற அந்த இது தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம நீட்டாக தைச்சி கொடுக்கணும். அப்போ தான் கஸ்டமர்ஸ்க்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். பாருங்கள், மேலேருந்து கீழே வரைக்கும் அதே அளவுக்கு தைச்சிட்டே வந்துடலாம்.
சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். இப்போ ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம அதே மாதிரி சாரியோட ஓரம் அடிப்போம் பாருங்கள், அது மாதிரி இந்த நம்ம லைனிங் பீஸ்லேயும் நம்ம ஓரம் அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெளி பக்கம் எப்படி இருக்குது, நீட்டாக இருக்குன்னு. இது வந்து உள் பக்கமாக இருக்கும். தெரியுதா உங்களுக்கு? வித்தியாசம் தெரியும் பாருங்கள். இது வந்து வெளிப்பக்கமாக இருக்கும், நீட்டாக இருக்கும். இப்போ அதே மாதிரி நம்ம முந்தி அடிப்போம் பாருங்கள், அது மாதிரி ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு இதை நம்ம மடிச்சு அடிச்சிடலாம். பார்க்க நீட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.